ஜெயங்கொண்டத்தில் கண் அறுவை சிகிச்சை முகாம் ஏராளமானோர் வந்திருந்து கண் பரிசோதனை செய்து கொண்டனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் மகிமைபுரம் உள்ள மார்டன் கலைக் கல்லூரியில் நடைபெற்று வரும் இந்த அறுவை சிகிச்சை முகாமானது இன்று முதல் எதிர்வரும் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வரை நடைபெறுகிறது. இம்முகாமிற்கு வரும் நோயாளிகளை முறையாக பரிசோதனை செய்து அதிலிருந்து துறை சிகிச்சைக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு மட்டும் இம்மையத்திலேயே அமைக்கப்பட்டுள்ள உலக புகழ்பெற்ற நகரும் வாகனத்தில் அரசு அனுமதியுடன் முற்றிலும் இலவசமாக அறுவை சிகிச்சை செய்யப்படும். இவ்வறுவை சிகிச்சை முகாமில் சிகிச்சைக்கு வருபவர்களுக்கு ஆபரேஷன், IOL lens, கருப்பு கண்ணாடி, மருந்து அனைத்தும் இலவசமாக வழங்கப்படுகிறது. இன்று முகாமில் ஜெயங்கொண்டம், செங்குந்தபுரம், கல்லாத்தூர், வாரியங்காவல், ஆண்டிமடம், உடையார்பாளையம், மீன்சுருட்டி போன்ற சுற்று வட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமானோர் வந்து கலந்து கொண்டுள்ளனர். இந்த மருத்துவ முகாம் ஏற்பாட்டினை நுங்கம்பாக்கம் சங்கர நேத்ராலயா கண் மருத்துவமனை மற்றும் ஜெயங்கொண்டம் லயன்ஸ் சங்கம் இணைந்து ஏற்பாடுகளை செய்துள்ளனர்.
ஆதி கலாசாமி, சாமி ஆதி கலாசாமி. இந்த டேபிள்.